வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடுமையாக சரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இன்னைக்கு எவ்வளோ சரிஞ்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் மேலும் சரிய வாய்ப்புகளை ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தை அதே போல உலக சந்தையில் தங்கத்தோட விலை அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாகவும் வந்து அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்கு இருந்தது. நூத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாம். சவரன் விலை ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்தி நூத்தி பன்னெண்டா காணப்பட்டது. எட்நூத்தி அறுபத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட ஒரு லட்சத்து ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டாம். பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. ஆயிரத்தி எண்பது ரூபாய் சரிவோட ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபதாம். நூறு கிராம் பன்னிரெண்டு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்தி நானூறா காணப்பட்டது. பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாய் விலை சரிவோட ஒரு லட்சத்து பன்னிரெண்டு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்து அறுநூறா காணப்படுறதுல இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரத்தி எட்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி எட்நூறு வரை அதிகமாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி எழுநூறா காணப்பட்டது. நூறு கிராமுக்கே சரிஞ்சு பதினோராயிரத்தி அறுநூறா இருக்க விலை. சவரன் தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி அறுநூறா காணப்பட்டது. எட்நூறு ரூபாய் விலை சரிவோட தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி எட்நூறா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்தும் கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினேழாயிரமா காணப்பட்டது. ஆயிரம் விலை சரிவுடன் ஒரு லட்சத்து பதினாறாயிரமும், நூறு கிராம் பதினோரு லட்சத்து எழுபதாயிரமா காணப்பட்டது. பத்தாயிரம் அப்படிங்கிற விலை சரிவோட பதினோரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவுல காணப்படுது. இந்த விலை சரிவு மேலும் தொடருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தொடர வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலையில இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதே வேலை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. எண்பத்தி ஐந்து ரூபாய் விலை சரிவோட ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்தாம். எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரமா காணப்பட்டது. அறுநூத்தி எண்பது ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி ஏழாயிரத்து முன்னூத்தி இருபதாம். பத்து கிராம் தொண்ணூத்தி ஏழாயிரத்து ஐநூறா காணப்பட்டது. எட்நூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிவோட தொண்ணூத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரமா காணப்பட்டது. எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிவோட ஒன்பது லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் பண்ணுங்க. சவரன் விலை மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூன்றாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை அமெரிக்க பங்குச்சந்தையானது யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் நாற்பத்தி எட்டாயிரம் புள்ளிகளை கடந்து வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. இது போன வருடத்தில் முப்பத்தி ஆறாயிரம் முப்பத்தி ஏழாயிரம் புள்ளிகளை கடந்து வரலாற்று உச்சம் சொன்ன வேலையில இப்போ நாற்பத்தி எட்டாயிரம் புள்ளிகளை கடந்து புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தையில் அதிகமாக முதலீடுகள் வருது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியில முதலீடு குறையிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியுது. அது மட்டும் இல்லாமல் உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பிச்சு.
இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. இங்கே நம்ம வந்து தங்கத்தோட விலையை மட்டுமே சொல்கிறோம். இதில் செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டிலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைந்தபட்சம் எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்கு.